ஆனால் இதுக்கு வழியெல்லாம் இல்லை, நம்ம பார்த்து ஏறிக்கிறது தான்.
சரிங்க. எந்த பக்கம் ஏறினா ஈஸியாக இருக்குங்க?
எந்த பக்கம் வேணாலும் ஏறிக்கலாம்.
எது ஈஸியாக இருக்கும், சுலபமாக இருக்கும்.
அது மேலே அப்படி ஏற முடியுங்களாண்ணா?
அப்படி போயிட்டுல போங்க.
அந்த
அந்த வெள்ளை அந்த நேர் வண்டியை நிப்பாட்டிட்டு அந்த கோயில்கிட்ட நேரம் கீழேயே நிப்பாட்டிட்டு அந்த நேரம் மேலேயே போகலாம்.
ஆ அப்படியே மேலே ஏறிடலாங்க.
ஓ போகலாம், முதல்ல போகலாம்.
அந்த மேலே கோயிலுக்கு இது அது அந்த வழியில் போனால் வருங்களா?
எதில் வேணும் இதுலேயும் போகலாம்.
சரிங்க.
இதுலேயும் பாரு, இந்த நேர் வண்டி பாரு, இப்படி போனீங்கன்னா பாரு, இந்த நேர் பாரு, அந்த உடஞ்ச ஓரத்துலேயே போனீங்கன்னா அப்படியே போய்க்கலாம்.
ஓ
சரிங்க.
நம்ம போகிறது தான் சாமி வழி.
அதான்.
வழி இல்லை, படிக்கட்டாலும் இல்லை.
சரி சரி
நீங்கள் அங்கே கொண்டு போய் வண்டி அந்த கோயில்கிட்ட வண்டி நிறுத்திடுங்க.
சரிங்க.
நிறுத்திட்டு வந்து அப்படியே மேலே ஏறி மொல்ல போ.
அங்கே ஒரு அவங்க ஒருத்தர் பூசை பண்ணுறவர் இருக்கிறாருங்களா அந்த வீட்டுக்காரர்.
ஆ
அவர் நாங்கள் அமாவாசை எப்போ மேலே ஏறுவேன்னு சொன்னாருங்க. அப்போ இப்போ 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 ஒருத்தரை காணுங்க மேலே.
காலையில் போயிட்டு வந்திருப்பாங்க.
ஓ சரி சரிங்க சரி சரிண்ணா, பார்க்குறேங்கண்ணா.
நன்றிங்கண்ணா.
காலையில் போயிட்டு வந்து சரி சரி.
நன்றிங்கண்ணா.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், LAST MINUTE TAMIL சேனல்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் பெருநாயக்கன்பாளையத்தை அடுத்த வீரபாண்டி பிரிவிலிருந்து வெள்ளமடை போகிற ரோட்டில் கொஞ்சம் தூரம் போனோம்னா காளிபாளையத்துலேருந்து பக்கத்தில் பைரவி பாறை நிற்குது. அந்த பாறை தான் ஏற போகிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. மட்டும் எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கோங்க. செருப்பு,
சரி போட்டு போய் ஏறி பார்க்கலாம்.
இந்த வேட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வேட்டி வேணாமா?
ஆ உனக்கு வேணுமா?
எனக்கு வேண்டாம்.
இந்த மலையத்தை ஏற போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மலையில் வந்து ரஜினிகாந்த் நடித்த பழைய படம் பைரவி படம். இந்த பைரவி படம் வந்து இந்த மலை மேலேயுமே இந்த மலையை சுற்றி இருக்கிற இடத்துல தான் அதிகமாக படம் எடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த மலை மேலே தான் ஏற போகிறோம். நீங்கள் இப்போ அதை பார்க்க போகிறீங்க. என்னால் முடியல, பாதி தூரம் தான் ஏறினேன். என் பையன் தான் மேலே வரைக்கும் போயிட்டு வந்தான். நீங்கள் இப்போ அந்த இடத்த தான் பார்க்க போகிறீங்க. எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
இந்த பூ அழகாக இருக்குது. கரெக்டாக அந்த கல்லுங்களுக்குள்ளே பூ மட்டும் தனியாக பூ.
அது சின்ன பூ, வா ட்ரை பண்ணி பார்ப்போம். விக்னேஷே, இந்த பாறை மேலே ஏறுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். பார்ப்போம், ஏற முடியுமா இல்லையான்னு தெரியல. ஆனால் ட்ரை பண்ணிடலாம். ஏன்னா இந்த வழியில் தான் ஏறணும்னு சொன்னாங்க. ட்ரை பண்ண போகிறோம். செருப்பு போட்டு வழுக்குமா இல்லையான்னு தெரியல. இந்த விக்னேஷ், நீ கொஞ்சம் முன்னாடி போயிட்டு அங்கேருந்து எடு.
போடாத. ஏ போ. ம் ரொம்ப கஷ்டமாக இருக்க மாட்டேன், வலிக்கிருமோங்கிற பயந்தான்.
அந்த வழியிலேயே போயிருந்துருக்கலாம் நம்ம.
ஆமாம், விட்டுடலாமா?
உங்கள் இஷ்டம். காற்றுக்கு பறந்து உரு உருண்டு போகாத மாதிரி ஏதாச்சும் ஒரு இடத்துல வை.
பாறை சுடுதான் பாரு காலில்.
நான் நிழல்ல நிற்கிறேன், எனக்கு தெரியாது, நீங்கள் தான் பக்கத்தில் இருக்கீங்க.
இப்போ சுடுதான் பாரு. இப்போ முதல்ல இந்த சூடு இன்னும் இருக்குதான் பாருங்க.
ஆஹா,
ம் ம் ம்
செங்குத்தா இருக்குது.
ம் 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 பார்த்து போ.
ஓ, இந்த இடத்துல ஏறுறது கஷ்டம் போ, கண்டிப்பாக ஏறுறது கஷ்டம்.
ஆ சரியா? ம்
அந்த சைடு போய் தான் ஏறணும்.
ஆ
அப்படி போய் வேணா இருங்க. இது செங்குத்தா மேலே ஏறுது லைனாக, அப்படியே நேரம் மேலே ஏறுது. வழுக்குச்சுன்னா
எல்லா பக்கமும் அப்படிதான் இருக்குது.
இது கொஞ்சம் இப்படி சொல்கிறது, இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து அப்படி போகுது. அது
இப்போ இறங்குறப்ப என்ன சிரமமாக இருக்கு.
நான் செருப்பு விட்டுறேன், இங்கே வழுக்குது.
இதுவா?
நான் வரதா?
இல்லை இல்லை, இது நானே மெதுவாக இறங்குறேன். ஏன்னா
நானே இப்படி கோர இப்படி வர சர்க்கிட்டு தான் வரணும் போல. நீ இப்படி வந்து ஏற முடியுமான்னு பாருங்க உங்களால.
ஆ
அந்த வழியா வந்து ஏற முடியுமான்னு பாருங்க.
இதை விட அது செஞ்சுக்கிறேன்.
இல்லப்பா,
அது இருந்து வாங்குறதுக்கு உனக்கு அப்படி தெரியுது. இறங்குற போது இப்படி ஏறணும் என்னன்னு தெரியல.
ஆ இருந்து ஸ்கூட்டியே தூரத்தில் தெரியுற மாதிரி தான் தெரியுது.
இவ்வளோ தூரம் வந்து பெரிய விஷயம் இல்லை. சரி, நீ மேலே போயிட்டு வரையா?
அப்படி வந்து பாருங்க. அது சொன்னா
முடியல முடியல பாரு. இந்த நேரம் கா குச்சி கையில் எடுத்து வந்துருக்கணும். எடுத்து வந்துருந்தா ஊனி ஏறல, இறங்குறப்ப இன்னும் இப்போ ப்ராப்ளம் ஆயிருந்தோம்.
சரி இருங்க, நீங்க இருங்க, நான் குச்சி எங்காச்சும் எடுத்துட்டு வரேன். எடுங்க,
ஆஹா, அது கையில் விட்டுட்டு பிடிக்கிற அந்த ஸ்டிக்கில் வேணும். இன்னொரு நேரம் வரையில நீ போயிட்டு வா. உனக்கு எது ஈஸின்னு பார்த்துட்டு. என்ன லைட் எரியுது?
ஆஃப் பண்ணிட்டு.
ஆமாம், போய் பாரு. முடியும்னா பாரு, இல்லாட்டி வேண்டாம். அங்கே வந்துட்டோம்னா அந்தலேருந்து கிராஸாக போய்க்கலாம் மாட்டேங்குது. இங்கே தான் செங்குத்தா
அப்பா இந்த வழியா வாங்க, வழி இருக்குது வாங்க. I will show you. கீழே கொஞ்சம் இறங்கி
இந்த இடத்தையுமே என்னால் தாண்ட முடியும். அப்புறம் மேலேருந்து இறங்குறதுக்கு சிரமம். இங்கிருந்து நீ எப்படி இறங்குறதுன்னு எனக்கு தெரியல. அதனால இதே இடத்துல நிற்கிறேன். சரி, நீ
இறக்கி விட்ற இறங்குறதுக்கு வரதா நீங்க?
இல்லை, நான் மெதுவாக இறங்குறேன், நீ போயிட்டு வா. பார்த்து போயிட்டு வா.
ஆ
முடியலன்னா வந்துடு, ஓடாத. நேற்று இறங்குறப்ப பார்த்து மெதுவாக இறங்கணும்.
ஆ ஐயோ
ஆ, கோயிலுக்கு தாங்க
தெரியல இன்னும்.
இன்னும் போகணுமா?
ஆமா ஆமா,
ஆ சரி, போது வந்துடுப்போ.
போய் பாட்டுறாரு, இருங்க
ஆ
பார்த்துட்டாரு.
ஆ பார்த்து போ, பார்த்து போ. இங்கேயே நிற்கிறேன், என்னால் இறங்க முடியலையே தெரியுது.
ஆ I think so இது அந்த கோயில் நினைக்கிற மக்களே. We reached the temple. Ah. Ah. கோயிலுக்கு வந்துட்டோம். விநாயகா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்ப்பா. பாருங்க மக்களே, எப்படியோ இவ்வளோ தூரம் வந்துட்டோம். அப்பாவுக்கு கூப்பிட்டு ரீச் ஆகிட்டோம்னு சொல்ல வேண்டியதான். ம் நம்ம நேரம் ரிங்கே போக மாட்டேங்குது, டவர் கிடைக்கலையோ என்னமோ. ஃபைவ் ஜின்னு காட்டுது. ஆ ரிங் போகுது மக்களே. ஆ மேலே வந்துட்டுப்பா, கோயில் இருக்குது, விநாயகர் கோயில் தானே? ஆ ஆ ஆ சாமி கும்பிட்டு வரேன். இதுக்கு மேலேயும் போகுது. சரி சரி வச்சிட்றேன்.
இதுக்கப்புறம் போகிற அந்த சின்ன உச்சி அப்புறம் பார்த்துக்கலான்னாரு. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பீ பீக் மட்டும் ஒரு கிளான்ஸ் மட்டும் பட்டு வந்துடலாம். ஓ திங்ஸும் அதான் உச்சின்னு நினைக்கிறேன். கோயிலுக்கு சின்ன தகர சீட்டிங் ஒன்று கிடக்குது. ஏதோ மழை பெஞ்சு தனியாக போயிருக்குமோ என்னன்னு சரி தெரியல. இப்போ கீழே இறங்க போகிற மக்களே, இங்கே ஒரு தகர சீட்டு பாருங்க, கள்ளிச்செடி. ஓ இது என்னது? இங்கே ஏதோ கடவுள் இருந்திருப்பாங்க போல, என்னன்னு தெரியல மக்களே. சிவனாது சிவனா இருந்தா தென்னாருடைய சிவனே போற்றி, என்னார் கருளும் இறைவா போற்றி. எங்கள் அப்பாவது இங்கே விநாயகர் கோயில் வந்துட்டு இருந்திருக்குன்னு சொன்னார். பட் சிவனுக்கும் சின்ன இது மாதிரி வச்சுருக்காங்க போல். ஓகே மக்களே, கீழே நிறைய கண்ணாடி கிளாஸ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இங்கேயும் குடிமகன்கள் இருக்கிறார்கள் என்று நிரூபிக்கிறாங்க போல. ஆ இங்கேருந்து அப்பா தெரிகிறாரு. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. அங்கே ஒரு புள்ளியாட்டா தெரிகிறாரு பார்த்தீங்களா, அதுதான் எங்கள் அப்பா. உங்களுக்கு லைட்டாக தெரியும்னு நினைக்கிறப்போ.
ஓ, இங்கே யாராவது போட்டிருக்காங்க கனகராஜ் கல்வெட்டு வச்சிருக்காரு போல. பா இங்கே பின்னாடி திரும்புங்க. செப்பல் எங்கே விட்டுருக்கேன்? அங்கேயா? ஓ அங்கேயா? ஆ ஐயோ. ம் இது என்ன ஸ்டோனுன்னு தெரியல. மேபி லைம் ஸ்டோனா இல்லை என்ன ஸ்டோன் ஐடியாவும் இல்லை. தெரிஞ்சா கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. ஆ
கோயில் எதில் கட்டிக்கிறாங்க?
கல்லில் தான், கல்லில். அது சின்ன கோயில், இது கூட கூரை கூட இல்லை.
செவுரு மட்டும் அப்படியே கல்லில் அடுக்கி வச்சுக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஆ சிமெண்ட்லாம் போட்டு தான் கட்டின மாதிரி கட்டியிருக்காங்க.
எப்படி சிமெண்டெல்லாம் மேலே கொண்டு போயிருப்பாங்க?
இப்போ இருக்க டெக்னாலஜி கொண்டு போகிறது கஷ்டமாக இப்போ.
இல்லைடா, அப்போ
சிவன் கோயில் இருக்குதுப்பா.
மேலையா?
ம்
அதுக்கு மேலையா?
அது என்ன, இதெல்லாம் சிமெண்ட்டில் தான் கட்டியிருக்கிறாங்க விநாயகர் கோயிலில்.
ம் ம்
சிவன் கோயில் ஒன்று, சிவன் கோயில் மாதிரி சொல்ல முடியாது.
ம் ம்
சிவன் சிலை நந்தி சிலை மட்டும் பழங்காலத்து கல்லில் கட்டின மாதிரி கட்டி அது ஒரு புதற்குள்ளே கிடக்கிற மாதிரி இருக்குது தனியாக.
இந்தாங்க வீடியோவை கட் பண்ணிக்கிறேன்னு சொல்லுங்க. நன்றி நன்றி நன்றி
எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.
நன்றி.